Hi friends, welcome to Valparai Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த சிக்கன் பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்காக பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் 2 வெங்காயம் தோலை நீக்கி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடவே ஒரு 4 தக்காளி எடுத்து நார்மல் சைஸில் நம்ம ஒரு 4 பீஸ் 5 பீஸ் வர மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா நம்ம சப்பாத்தி கூடையும் நான் கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணுறதுக்காக முதல்ல இந்த மாதிரி நீல வாக்கில் மெல்லிசாக நம்ம கட் பண்ணிவிட்டு அப்புறமா குறுக்கு குறுக்க நம்ம கட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா பொடியாக கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ எல்லா வெங்காயத்தையுமே நம்ம இதே மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட சேர்க்க போகிறதான சிக்கன் போன்லெஸ் சிக்கனாக இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி சேர்க்க போகிறதானது போனோடு தான் இருக்குது. நம்ம வேக வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் இந்த சிக்கனை போன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம், குட்டி குட்டி பீசஸாக. இப்போது நான் சிக்கனை நல்லா கழுவி கொஞ்சமாக உப்பு மஞ்சள் சேர்த்து 3 விசில் விடுற வரைக்கும் வேக வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் வெந்து வரட்டும். பன்னீரும் வீட்டிலே நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக தக்காளியுமே நல்லா கழுவி எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சிக்கன் பன்னீர் பட்டர் மசாலா செய்வதற்கு அதிக நேரமெல்லாம் ஆகாது, குறைவான நேரத்திலே நம்ம டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சிக்கன் வெந்துருச்சு, 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க பார்ப்போம் எப்படி வெந்திருக்குன்னு. ஏர்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வெந்திருக்கு. 3 விசில் போதுமானது. இதை நம்ம போன்லேருந்து பிரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம்.
கடாயை அடுப்பில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். நாம் பட்டர் சேர்த்து செய்கிறதுனால இந்த மசாலாவோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்கும். டேஸ்ட்டு கொஞ்சம் கூட குறையாது, சேம் அதே ஸ்டைலில் அப்படியே இருக்கும். இப்போ பட்டர் நல்லா கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறதான வெங்காயம் தக்காளியை சேர்த்து கூடவே சின்ன துண்டு இஞ்சி 2 பீஸ் வந்து சேர்த்துருக்கேன். பூடு பார்த்திங்கன்னா 3 பல் பூடு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்து இதை அந்த பட்டர்லேயே நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஹீட்டை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நம்ம வதக்கி விடுவோம். அதிக அளவு நமக்கு ரொம்ப கொலையாக வேகணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே ஒரு 2 டைம் நம்ம இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா போதும். இதை ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் அளவு நல்லா நமக்கு வதங்கி வந்துடுச்சு, போதும். நல்லா ஃபேனில் ஆற வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். வெங்காயம் கண்ணாடி பதத்தில் இருக்கும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துருவோம். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் தாளிக்கிறதுக்காக ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்து நல்லா நம்ம பொரிய விடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நாம் ஆற வச்சு அரைச்சதான மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பட்டரில் இந்த மசாலாவை நல்லா கொஞ்சம் வதக்கி விடுவோம். மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி நம்ம சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம்.
இப்போ ஹீட்டை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். இதனோட பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால 100 கிராம் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு கிரேவி எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு மூடி போட்டு கொதி வர விடுவோம். ஒரு 5 மினிட்ஸ் அளவு நமக்கு கொதித்து வந்தால் போதுமானதாக இருக்கும். இப்போ 5 மினிட்ஸ் ஆச்சு, நல்லா கொதித்து வந்துருச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதான பன்னீரை சேர்த்துக்கிறேன். வீட்டிலே செஞ்சதுனால பால் சைஸ்க்கு செஞ்சு வச்சுருக்கேன். இந்த பன்னீரோட அளவு 150 கிராம் அளவு இருக்கும். அதை இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். அடுத்ததாக எடுத்து வச்சுருக்கிறதான சிக்கன் 200 கிராம் அளவு இருக்கும். இதை இந்த மாதிரி நான் பாருங்கள் போன்லேருந்து பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு உப்பெல்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு சிம்லே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் அளவு நம்ம வச்சுருப்போம். அந்த அளவு ஹீட்டு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் அடி பிடிக்காது. ஏன்னா நமக்கு கிரேவி பதத்தில் செஞ்சதுனால தண்ணி அளவு கம்மியாக இருக்கிறதுனால தீயை கூட்டி வச்சோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். இப்போ இந்த பன்னீர் உடையாமல் இருக்கிறதுக்காக மெதுவாக நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவு கொதிக்கும் போது மசாலாவோட டேஸ்ட் எல்லாமே வந்து இந்த பன்னீர்லேயும் சிக்கன்லேயும் நல்லா இறங்கிரும். நான் மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அளவு வைக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், இன்னும் 5 மினிட்ஸில் நமக்கு சிக்கன் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிரும். வாசனை இப்போவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கூடவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஷேர் பண்ணும்போது டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவ்வளோதான், 5 மினிட்ஸ் ஆச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வாங்க மசாலா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இது கூட நம்ம தக்காளி சேர்த்துருக்கனால கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும். அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கஸ்தூரி மேத்தி ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஷேர் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி நான் கூட தான் வச்சு சாப்பிட போகிறோம். நீங்கள் சப்பாத்தி கூடயோ நான் கூடயோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட Valparai Samayalukku மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.